ஃபஸ்ட்டு டிப் வந்து ஒரு அளவு குறிப்பு பார்த்துடலாம். ஓகே, இது வந்து சோறு அரிசி அரிசி வந்து ஒரு அரை கப்பு இல்லை கால் கப்பு எடுத்து நல்லா தண்ணியை இது நல்லா கழுவிட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வந்து வடித்து எடுத்துக்கிறோங்க. உப்பு போட்டுறாதீங்க. இந்த தண்ணியை வச்சு நம்ம நிறையா மாதிரியான இதுகள் பார்க்கலாம். சோறு வடித்த தண்ணியை இது வந்து நம்ம முடி கழுவலாம். முடி வந்து நல்லா நம்மளுக்கு நல்லா உறுதியாக இருக்கும் அந்த சோறு வடித்த தண்ணி. ஓகே, நம்ம வந்து டெய்லி நம்ம சோறு வடிப்போம்ல, அதில் உப்பு போடல அப்படின்னா நீங்கள் தண்ணியை எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எல்லாருமே குக்கரில் வைக்கிறனால சோறு வடிக்கிற தண்ணி வேண்டாம், நம்ம தனிப்பட்ட முறையில் தான் செய்ய வேண்டியதாக இருக்குது. இந்த சோறு வடித்த தண்ணியை வச்சு நீங்கள் வந்து பேசியல் பண்ணலாம். இதுக்கு இது இதோட சேர்த்து நீங்கள் வந்து கோதுமை மாவு, கோதுமையை அரைச்சி அதில் போடலாம். கடலைப்பருப்பு உடைய மாவு போடலாம். கடலைப்பருப்பு அரைச்சி தூள் பண்ணி நீங்கள் போடலாம். பாசி ப பயிறு அதை தூள் பண்ணி இதில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் முகத்துக்கு தேய்க்கலாம். உங்கள் முகம் நல்லா பொலிவாக இருக்கும். கரும்பிலியிலே உங்களுக்கு இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் ரெண்டு, நம்ம கிறிஸ்பி தோசை ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலாம்னு உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு டிப்பு கொடுக்குறேன். நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஓகே, இதில் வந்து மிக்சியில் தான் நான் அரைச்சேன். மூணு கப்பு அரிசி, ஒரு கப்பு உளுந்து, ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அதுக்கப்புறம் அரைக்க போகும்போது அரை கப்பு அவல், வெள்ளை அவலா இல்லைண்டா சிவப்பு அவலா என்ன அவலாலும் போட்டுக்கிறோம். போட்டு நல்லா அடித்து வச்சுருங்க. காலைல எந்திரிச்சு உப்பு மட்டும் போட்டு கலக்கி நீங்கள் தோசையை ஊற்றி பாருங்களேன். உங்களுடைய தோசை நல்லா கிறிஸ்பியாக அவ்வளோ கலராக அவ்வளோ சூப்பராகவே வரும். இது எல்லாத்தையும் ஒன்றாவே மிக்ஸ் பண்ணி நீங்கள் மிக்சியில் அரைச்சிடலாம். ரொம்ப ஈஸியாக அந்த தோசை செஞ்சிடலாம். நீங்கள் ரொம்ப கஷ்டம்லாம் பட வேண்டியதில்லை. கிறிஸ்பி தோசை வேணும் அப்படின்னா நீங்கள் இப்படி செஞ்சுக்கிறங்க. அப்புறம் எண்ணெயை தடவி நீங்கள் ஊற்றுங்களேன். எவ்வளோ பெருசாக ஊற்றுனாலும் உங்களுக்கு வந்து கிறிஸ்பி தோசை நல்லாவே வந்துடும். நம்ம தோசைக்கல் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கே நீங்கள் ஊற்றி தோசை சுட்டு சாப்பிட்லாம். அதில் வந்து நீங்கள் வந்து கொஞ்சமாக வெண்ணெய், அதாவது பட்டர் இருந்தால் கொஞ்சமாக போட்டுருங்களேன். போட்டு அதில் சீனியை சின்ன பிள்ளைங்க சாப்பிட விரும்புவாங்க சில நேரத்தில் சீனி போட்டு, அப்போ சீனி அப்படியே போட்டுருங்க. இதில் முட்டையை கூட நீங்கள் போட்டுடலாம். போட்டு கொடுத்தீங்கன்னா கம்முன்னு சாப்பிட்டு போயிடுவாங்க. சட்னின்னு எதுவுமே தேவையில்லை. பெரியவங்க வேணால் நம்ம சட்னி வச்சு சாப்பிட்லாம். குட்டீஸ்கள் வந்து சட்னி குழம்புலாம் சில நேரத்தில் சாப்பிட மாட்டாங்க. அப்போ இந்த மாதிரி பட்டரை கொஞ்சமாக போட்டு கொஞ்சமாக சீனியை மேலே தூவி விட்டு பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். அப்படி கிறிஸ்பி தோசை அவ்வளோ சூப்பராகவே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, கிறிஸ்பி தோசைக்கு நம்ம எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. இந்த அளவை மெயின்டைன் பண்ணுங்களேன், உங்களுக்கு சூப்பராக இருக்கும். மூணு கப் அரிசி, ஒரு கப்பு உளுந்து, கொஞ்சம் வெந்தயம், ஒரு அரை கப்பு அவல், அவ்வளோதான். ஓகே, டிப் நம்பர் மூணு, நம்ம கீரைகள்லாம் ஆஞ்சிட்டு நம்ம பிளாஸ்டிக் பேக்கில் போடுறத விட பேப்பரில் போட்டுருங்களேன். இந்த மாதிரி பிளாஸ்டிக் பேக்கில் வச்சிங்கன்னா தண்ணி பட்டு உங்களுக்கு என்ன சீக்கிரம் வீணாக போயிடும். அப்போ உங்களுக்கு ஒரு மூணு நாள் நாலு நாளே உங்களுக்கு ஒரு மாதிரியாக போயிடும். நான் உங்களுக்கு வந்து ஒரு பத்து நாள் வரைக்கும் வரைக்கும் உங்களுக்கு இருக்கணும் அப்படின்ட்டா நீங்கள் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். கீரையை நல்லா ஆஞ்சிருங்க. எந்த வகை கீரை இருந்தாலும் நல்லா ஆஞ்சிருங்க. ஓகேயா, இது எல்லாமே நான் வந்து கிராமத்து கீரை, தவசி முருங்கை, தக்காளி கீரை, மணத்தக்காளி கீரை, இந்த மாதிரி கீரை தான், பொன்னாங்கண்ணி கீரை, இந்த மாதிரி கீரை தான் வாங்கிட்டு வந்தேன். இந்த மாதிரி பேப்பரில் எடுத்துக்கலாம். எல்லாம் சாப்பாடு மடிக்கக்கூடிய பேப்பர். ஓகேயா, இதில் வந்து எந்த ஒரு இதுவும் இல்லை, சாப்பாடு மடிக்கக்கூடிய பேப்பர், அவ்வளோதான். நீங்கள் ஆஞ்சி வச்ச கீரை முத முதல்ல நான் வந்து புளி புளிச்சங்கீரை வைக்கிறேன். இந்த கீரையெல்லாம் நான் எங்களுக்கு வந்து இங்கெல்லாம் கிடைக்காது. தனியாக அது ஒரு மார்க்கெட்டுக்கு போனால் மட்டும்தான் இந்த கிராமத்து கீரைகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும்.
இந்த மாதிரி வச்சு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுருங்க. அப்போ நீங்கள் வந்து நாலு மாதிரி கீரை வச்சுருந்தாலும் சரி, பத்து மாதிரி கீரை வச்சுருந்தாலும் சரி, உங்களுக்கு பத்து நாள் வரைக்குமே இந்த இதை ஃபாலோ பண்ணினா உங்களுக்கு கெட்டுலாம் போகாது. காம்பும் எல்லாத்தையும் எடுத்துடணும். டக்குன்னு எடுத்தோமா, தண்ணிக்குள்ள ஊற வச்சோமா, கட்டிங் பண்ணோமா, சமைச்சோமாங்கிற மாதிரி அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா கீரையை வந்து நல்லா எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியே வச்சுருங்க. சரியா? இந்த மாதிரி வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு பத்து நாள் வரைக்குமே உங்களுக்கு கீரை வந்து நல்லாவே இருக்கும். இப்போ ஒரு சில வீட்டில் டெய்லி கீரை யூஸ் பண்ணுவோம். ஓகேயா? ஒரு சில வீட்டில் ஒரு நாள் விட்டு விட்டு யூஸ் பண்ணுவோம். எப்படி யூஸ் பண்ணாலும் சரி, நீங்கள் இந்த மாதிரி மடித்து வைங்களேன். ஒரு பேப்பரை வச்சு நல்லா ஆஞ்சிட்டு காம்பும்பு எல்லாத்தையும் எடுத்துருங்க. எடுத்து நல்லா ஆஞ்சு எடுத்து வைங்களேன். உங்களுக்கு பத்து நாள் வரைக்கும் உங்களுக்கு தாங்கும். நான் பத்து நாள் வரைக்கும் தான் ட்ரை பண்ணியிருக்கிறேன். ரெண்டு வாரம் நான் ட்ரை பண்ணலை. நீங்கள் வேணால் வச்சு பார்த்துக்கிறேங்க. ஓகேயா? இந்த மாதிரி சின்ன பேப்பராக இருக்கனால ரெண்டு பேப்பரை போட்டு இந்த மாதிரி மடிக்கிறேன். இது வந்து பழம் மடித்து வந்ததா இல்லை காய்கறி மடித்து வந்தான்னு தெரியல. என் வீட்டுக்காரங்க எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இது வந்து பழம் ஏதோ மடித்து வந்ததுன்னு நினைக்கிறேன். இது என்னன்னு தெரியல. ஆனால் அந்த பேப்பர் நல்லா தாங்குது. பிளாஸ்டிக்கில் வைக்கிறத விட இந்த மாதிரி பேப்பர்களில் நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பத்து நாள் வரைக்கும் எதுவுமே ஆகாது. எப்படி வைக்கிறீங்களோ அதே மாதிரியே இருக்கும். நான் பத்து நாளைக்கு மேலே இதை ட்ரை பண்ணதில்லை. அதாவது ஒரு நாள் விட்டு விட்டுண்டா எட்டு நாள் வரைக்கும் நம்ம அந்த கீரை எடுத்து யூஸ் பண்ணிடுவோம். சில பேர் டெய்லி யூஸ் பண்ணுவாங்க, சிலர் ஒரு நாள் விட்டு விட்டு கீரை யூஸ் பண்ணுவாங்க. டெய்லி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நாலு நாளில் முடிஞ்சிடும். இது எல்லாமே கிராமத்து கீரை, அதாவது வில்லேஜ் கீரைன்னு சொல்லுவாங்கள்ல, மணத்தக்காளி, தவசி முருங்கை, புளிச்சக்கீரை, பொன்னாங்கண்ணி, இதைத்தான் நான் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இந்த வாரம் முச்சோடும் இதுதான் நம்மளுக்கு. சரி, இது மொத்தம் எனக்கு வந்து எட்டு நாளைக்கு வரும். ஒரு நாள் விட்டு விட்டு, ஒரு நாளைக்கு காய், ஒரு நாளைக்கு கீரை, இந்த மாதிரி மாற்றி மாற்றி செஞ்சுக்கிருவேன். இந்த மாதிரி அழகாக இப்படி உள்ளுக்குள்ளே வச்சு ரெண்டாக அப்படி மடித்து இந்த மாதிரி அப்படியே ரோல் பண்ணுற மாதிரி பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். நம்ம எப்படி சவர்மாலாம் இது பண்ணுவோம், ரெண்டாக சாப்பாடெலாம் எப்படி பேக் பண்ணுவோம், அந்த மாதிரி கூட நீங்கள் வச்சு பண்ணிக்கலாம். ஓகே, சவர்மா மடிக்கிற பேப்பராக இருந்தாலும் உங்களுக்கு ஓகே தான். அந்த மாதிரி பேப்பராக இருந்தாலும் நீங்கள் வச்சுக்கலாம். சாப்பாடு மடிக்கிற பேப்பராக இருந்தாலும் ஓகே தான். இதை இந்த மாதிரி வச்சு நீங்கள் ஒரு நாளைக்கு ஒன்று எடுத்துக்கலாம். இல்லை ரெண்டாவது கீரை வேறு எல்லாமே சுத்தம் பண்ணியாச்சு. அப்போ நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணாலும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். காலை காலை வேலை பார்க்குறவங்களுக்கு, பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பல, இல்லை நீங்கள் வேலைக்கு போனாலும் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை பிள்ளைங்களாம் வீட்டில் இருக்க எல்லாரும் சேர்ந்து சுத்தம் பண்ணியிருந்தா சீக்கிரமாகவே சுத்தம் பண்ணிடலாம். இதை அந்த மாதிரி சுத்தம் பண்ணியிருந்தா உங்களுக்கு இந்த இந்த வேலை உங்களுக்கு மிச்சமாயிரும். ஓகே, இந்த என்ன கள்ளி க்ளீன் பண்ணுறீங்க, அது வந்து அந்த சிங் உள்ளுக்கு வந்து அந்த துர்நாற்றம் வந்து அப்படியே கப்புண்டு அடிக்கும். அதை தவிர்க்கிறதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு டிப்பு தான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி இந்த மீன் தலைகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா ஒரு பிளாஸ்டிக் பேக்கை போட்டு கட்டி குப்பையில் வச்சுருங்க. அப்போ உங்களுக்கு அந்த குப்பை இது வந்து உங்களுக்கு வாடை வராது. இல்லைன்னா மரத்துக்கு கீழே புதைச்சிருங்க. அதுக்கப்புறம் நம்ம க கழுவுன சீங்கு வந்து நம்ம மீன் கழுவுன சீங்கு வந்து சரியான துர்நாற்றம் சமைக்க தொட்டிக்கு அதை கழுவிக்கிட்டு வெயிட் பண்ணாமல் கொஞ்சமாக டூத் பேஸ்ட் எடுத்துக்கிறோங்க. இது என்ன பேராக இருந்தாலும் சரி, இல்லைன்னா காலி பேஸ்ட்டாக இருந்தாலும் நீங்கள் வச்சு வச்சுக்கிறங்க, தூக்கி போடாதீங்க. அது லேசாக அப்படி உலுக்கி தண்ணியில் அது கொஞ்சமாக உழுக்குனேலாம் உங்களுக்கு நல்லாவே வந்துடும். அதை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணிடலாம். லேசாக அப்படி ஊற்றி மட்டும் விடுங்களேன். ஊற்றி விட்டு அடுத்த செகண்டே உங்களுக்கு அந்த மீனுடைய கவுச்சி வாடை, பிளால் வாடை உங்களுக்கு அறவே போயிடும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இது ஸ்பாஞ்சு வச்சு தேய்க்கணும் கூட அவசியமே கிடையாது. நீங்கள் லேசாக ஊற்றி விட்டுட்டு அந்த சிங்கை லேசாக தண்ணி ஊற்றி கழுவிட்டு இந்த கோல்கட்டு பேஸ்ட் இருக்குல்ல, அதை வந்து அந்த அந்த தண்ணியை வந்து லேசாக இப்படி ஊற்றி விட்டுட்டு நீங்கள் வேலையை பாருங்களேன். உங்களுக்கு வந்து மீன் கழுவுனதுக்குள்ள அடையாளமே தெரியாமல் போயிடும். உங்களுக்கு கெட்ட வாடை அந்த சிங்கிலேருந்து உங்களுக்கு வரவே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி என்ன உங்களுக்கு கெட்ட வாடை வந்தாலும் சரி சிங் உங்களுக்கு நீங்கள் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணலாம். கொஞ்சமாக டூத் பேஸ்ட் எடுங்க, இல்லைன்னா காலி பேஸ்ட் இருந்தால் மூடி வச்சுக்கிறோங்க. அது தண்ணியை தண்ணியை பைப்பில் பிடிச்சி நல்லா உலுக்கி இதை கழுவி விட்ருங்க. ரொம்ப ஒரு அருமையான டிப்பு, கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.
கேரளா ஸ்டைலில் உள்ள கடலைக்கறிக்கு ஒரு மசாலா செய்ய போகிறோம். பாருங்களேன், நீங்கள் இந்த மாதிரி ஒரு தடவைக்காவது இந்த மசாலா செஞ்சு கடலைக்கறி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதாவது தேங்காய் பூ வந்து நல்லா ஒரு கப்பு எடுத்துக்கிறோங்கப்பா. ஸ்பூன் கணக்குன்னா ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறோங்க. எடுத்து எண்ணெயே ஊற்றாமல் அந்த கோழியில் போட்டு நல்லாவே வறுத்துக்கிறோங்க. அதில் வந்து கருவேப்பிலையும் போட்டிருக்கிறோம். இப்போ பட்டை போடுங்க. வெறும் பட்டை மட்டும் தான் நான் போடுறேன். பட்டையும் ஜீரகம் பெருஞ்சீரகமும் போட்டுக்கிறோங்க. பட்டை வந்து சின்ன பட்டை ஒன்று, அப்புறம் வந்து பெருஞ்சீரகம் வந்து சின்ன ஸ்பூனில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டு, கொத்தமல்லி தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறோங்க பெரிய ஸ்பூனில். இது கிட்டத்தட்ட கால் கிலோ கடலைக்கறிக்கு தாராளமாக போதும் உங்களுக்கு. ஓகேயா? இரநூறு கிராமில் இருந்து கொண்டக்கடலை வந்து இரநூத்தி ஐம்பது கிராம் வரைக்கும் உங்களுக்கு போதும். இப்போ அடுப்பு அடைச்சிருங்க. அடுப்பு அடைச்சிட்டு சில்லி பவுடர் நான் வந்து ஒரு ஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு நல்லா கா காரம் கூடுதலாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இன்னும் ஒரு ஸ்பூன் இன்னும் ஒரு ஸ்பூன் இல்லை ஒரு அரை ஸ்பூன் நீங்கள் போட்டுக்கிறோங்க. இப்போ அடுப்பு அடைச்சி நம்ம கிண்டி விட்றோம், அவ்வளோதான். இப்போ லேசாக ஆறின பிறகு மிக்சியில் வச்சு பவுடராக நீங்கள் வந்து தூள் பொடி பண்ணிக்கிறங்க. தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம், வெல்லம் சேர்க்க வேண்டாம். ஓகேயா? அவ்வளோதான். கடலைக்கறிக்கு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டீங்கன்னா கடலைக்கறி நல்லா கமாமண்டு இருக்கும். இந்த இந்த மாதிரி ஒரு தடவைக்காக நீங்கள் செஞ்சு பாருங்களேன். இந்த கடலைக்கறி சூப்பராக இருக்கும். இடியப்பம், புட்டு, ஆப்பம் எல்லாத்துக்கும் அருமையான ஒரு டிஷ்ஷு. இதுக்கு நல்லா வாசம் தரக்கூடியது தேங்காய் எண்ணெயும் கொஞ்சம் தாளிப்பம் பண்ணி நம்ம அது மேலே போட்டுற வேண்டியது. அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு இப்போ அடுப்பு அடைக்க போகிற நேரத்தில் கார மசாலா, சாட் மசாலா இல்லைன்னா கார மசாலா உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா ஒரு கால் ஸ்பூனு இல்லை ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மேலே அப்படியே தூவி விட்ருங்க. இது கிட்டத்தட்ட ஆறு பேருக்கு சாப்பிடக்கூடிய கடலைக்கறி நம்ம ரெடி பண்ணி இருக்கிறோம். இப்போ நம்ம தாளித்த இதை வந்து நம்ம மேலே போட்டுறோம். தேங்காய் எண்ணெய், பட்டை மிளகா, கருவேப்பிலை மட்டும் தான் நான் போட்டிருக்கிறேன். அது மேலே போட்டு விட்டு அடுப்பு அடைச்சிருங்க. ஓகே, கொத்தமல்லி இலை புதினால இருந்தால் மேலே போட்டு விடுவோம். உங்கள் மிக்ஸி ஜார் வந்து தூள் பண்ண முடியலை அப்படின்னா கொஞ்சமாக தண்ணியை தெளித்து மசாலா மாதிரி பேஸ்ட்டாக கூட அரைச்சி நீங்கள் போடலாம். ஓகே, அடுத்த டிப்புல போகலாமா?
நம்ம வந்து எரிக்க புட்டு செய்வோம். ஓகே, புட்டு செய்யும்போது சில நேரத்தில் அந்த மாவு வந்து ஒரு மாதிரியாக வாடை வரும். அது உங்களுக்கு புட்டு நல்லா கம கமண்டு வாசனையாக இருக்கணும் அப்படின்னா லைட்டாக அடுப்பை ஏற்றி இந்த புட்டு செய்கிறத அந்த மாவை வந்து என்ன செய்யுது வந்து ராகி மாவு லேசாக வறுத்துக்கிறங்க. வறுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வாசமாக இருக்கும். மாவை கருக விட்டுறக்கூடாது. சிறு தீயில வச்சு லைட்டாக சூடு பொறுக்கிற அளவுக்கு நல்லா வ வறுத்துக்கிறங்க. அது நல்லா வாசமாக நல்லாவே இருக்கும். அதோட நீங்கள் வந்து புட்டு செய்யுங்களேன், உங்களுக்கு புட்டு வந்து எப்போதும் விட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே.
அதுக்கப்புறம் நம்ம எப்படி ரெகுலராக புட்டு செய்வோமோ அந்த மாதிரி தண்ணியில் வந்து கொஞ்சமாக உப்பு பூ சேர்த்து நல்லா இந்த மாதிரி பிணைஞ்சு எப்போதும் எப்போதும் நம்ம அப்படியே லூஸாக பிணைஞ்சு அப்படியே ஆவியில் வச்சு அவிப்போம்ல, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி நல்லா பிடிச்சி வச்சுக்கிறணும். கொழுக்கட்டை மாதிரி நல்லா அப்படியே கெட்டியாக அப்படியே பிடிச்சி வச்சு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் அதை அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் மூடியை திறந்து நீங்கள் வந்து அப்படியே உதிரி ஆக்கி விடுங்களேன். நல்லா சாஃப்டான புட்டு உங்களுக்கு கிடைக்கும். சரியா? இந்த மாதிரி நல்லா உதிரி ஆக்கி விட்டிங்கன்னா உங்களுக்கு சாஃப்டான புட்டு சூப்பராக கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் ஆவியில் வச்சு துணியை போட்டோ இல்லை நீங்கள் எப்படி அவிப்பீங்களோ அந்த மாதிரி புட்டை வந்து நீங்கள் செஞ்சுக்கிறங்கப்பா. அடுத்த பதிவில் சந்திக்கலாமா? Thank you for வாட்சிங்.